வணக்கம். அக்னிஸ்தலம் எனப்படும் திருவண்ணாமலையை பற்றிய சில புண்ணிய செய்திகளை அறிந்து கொள்வோம். இந்த உலகை ஆட்டி படைப்பது, இந்த உலகை ஆட்சி செய்வது பஞ்சபூதங்கள். அதில் நெருப்பின் வடிவமாக இறைவன் காட்சியளிப்பது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் அக்னி வடிவத்தில் இறைவன் தேவர்களுக்கு காட்சியளித்தார். அந்த நாள்தான் திருக்கார்த்திகை திருநாளாக நாம் கொண்டாடுகிறோம். திருக்கார்த்திகை என்றதும் நினைவுக்கு வருவது திருவண்ணாமலை, திருவண்ணாமலை என்றதும் நினைவுக்கு வருவது திருக்கார்த்திகை. பொதுவாக சொல்வார்கள், நாம் எந்த ஊரில் பிறக்க வேண்டும் என்று தெரியுமா? திருவாரூரில் பிறக்க வேண்டும். திருவாரூரில் பிறந்தால் முக்தி, காசியில் இறந்தால் முக்தி என்பார்கள். காஞ்சி மாநகரத்தில் வாழ்ந்தால் முக்தி என்பார்கள். தில்லையம்பதியை தரிசித்தாலே முக்தி என்பார்கள். திருமறைக்காட்டில் தீர்த்தமாடினால் முக்தி, திருவண்ணாமலையை நினைத்தாலே முக்தி என்கிறார்கள். அத்தகைய பெரும் சிறப்பு பெற்ற திருவண்ணாமலையை பற்றி தான், அந்த ஆலயத்தை பற்றி தான் சில குறிப்புகளை, புனிதமான சில விஷயங்களை இங்கு நாம் தெரிந்து கொள்ளவிருக்கிறோம். திருவண்ணாமலை என்றதும் நம் நினைவுக்கு வருவது முக்கியமாக அந்த கிரிவலம். பௌர்ணமி தோறும் நடைபெறக்கூடிய கிரிவலத்தில் நாம் கலந்து கொண்டு பதினான்கரை கிலோமீட்டர் சுற்றளவு உள்ள அந்த அண்ணாமலையை சுற்றி வந்தால் நாம் நினைத்ததெல்லாம் நிறைவேறும். என்ன வேண்டுதலாயினும் அந்த கிரிவல பாதையில் அதை நினைத்து கொண்டு இறைவனை மனதில் தியானித்துக் கொண்டு பதினான்கரை கிலோமீட்டர் தூரத்தையும் நாம் கடந்து வந்தால் நாம் நினைத்தது நிறைவேறும் என்பது அசைக்க முடியாத நம்பிக்கை. அந்த மலையை சுற்றி வரும்போது நமக்கு ஈசன் அருள் மட்டுமல்ல, அங்கு வாழக்கூடிய சித்தர்களுடைய அருளும் நமக்கு கிடைக்கும் என்ற பெரும் நம்பிக்கையும் இங்கு இருக்கிறது. இந்த திருவண்ணாமலை கோயிலானது எப்போது கட்டப்பட்டு இருக்கிறது என்று பார்த்தால் சுமார் ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக திருவண்ணாமலை கோயிலானது கட்டப்பட்டு இருக்கிறது. அதுவும் பார்த்தீர்களானால் இருபத்தி ஐந்து ஏக்கர் நிலப்பரப்பில் சுமார் ஒன்பது ராஜ கோபுரங்களை கொண்டு இந்த கோயில் அமையப்பட்டிருக்கிறது. இந்த ஒன்பது கோபுரங்களில் பார்த்தீர்களானால் கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு என்பது நான்கு கோபுரங்களாகவும் ஐந்து கோபுரங்களை கட்டை கோபுரங்கள் என்று குறிப்பிடக்கூடிய சின்ன கோபுரங்களாகவும் அமைந்திருக்கிறது.
கோயிலுக்குள் ஆறு பிரகாரங்கள் இருக்கிறது, நூற்றி நாற்பத்தி இரண்டு சன்னதிகள் இருக்கிறது. இத்தகைய அற்புதமான சிறப்புகளை பெற்றது திருவண்ணாமலை. திருவண்ணாமலையில் ஈசன் எதற்காக அந்த அக்னி வடிவத்தில் காட்சி தந்தார் என்று பார்த்தால், பொதுவாக மனிதர்களுக்குள் யார் பெரியவன் என்று சண்டை வருவது போல் ஒரு தடவை இறைவன்களுக்குள் அப்படி ஒரு சண்டை வருகிறது. சிவனுக்கும் பிரம்மாவுக்கும் இடையில் தான் அந்த சண்டை, யார் பெரியவர் என்று. இருவரும் வாதிட்டு பார்த்து அதற்கு ஒரு முடிவு தெரியாத காரணத்தால் நேரடியாக ஈசனிடம் வருகிறார்கள். ஈசனிடம் வந்து, ஐயா, எங்களுக்குள் யார் பெரியவர் என்று சண்டை வருகிறது, யார் பெரியவர் என்று நீங்கள் தான் முடிவு செய்ய வேண்டும் என்று சொன்னவுடன் ஈசன் சொல்கிறார், என்னுடைய அடியையும் முடியையும் யார் முதலில் தரிசிக்கிறார்களோ அவர்கள்தான் பெரியவர் என்று குறிப்பிடுகிறார். உடனடியாக சிவனை அவருடைய அடியை முடியை தரிசிக்க வேண்டி திருமாலானவர் வராக வடிவம் எடுத்து பூமியை தோண்டி உள்ளே சென்று அவருடைய அடியை தரிசிக்க செல்கிறார். பிரம்மாவானவர் அன்னப்பறவையாக வேடமெடுத்து உடனடியாக வானத்தில் பறந்து அவருடைய முடியை தரிசிக்க செல்கிறார்கள். இருவரும் போராடுகிறார்கள். கோடி ஆண்டுகள் கடந்த பின்னும் அவருடைய அடியையும் முடியையும் தரிசிக்க முடியவில்லை. முதலில் திருமால் வந்து இறைவனிடம், ஐயா, உங்களுடைய அடியையும் முடியையும் தரிசிக்க என்னால் முடியவில்லை என்று தன்னுடைய தோல்வியை ஒத்துக்கொள்கிறார். ஆனால் பிரம்மா என்ன செய்கிறார்? தோல்வியை ஒத்துக்கொள்ள மனம் இல்லாமல் தான் தான் பெரியவன் என்று காட்டிக்கொள்ள வேண்டும் என்பதற்காக சிவனிடம் வந்து, உங்களுடைய முடியை நான் கண்டு கொண்டேன் என்று அதற்கு சாட்சியாக ஒரு தாழம்பூவையும் கொண்டு கொடுக்கிறார். ஈசனுக்கு பெரும் கோபம் வருகிறது. முடியை காணாமலேயே பொய் சொல்கிறானே என்று கோபத்தில் நெருப்பு வடிவத்தில் அக்னி வடிவத்தில் காட்சியளிக்கிறார். அப்போது சொல்கிறார், உனக்கும் தாழம்பூவுக்கும் இந்த ஆலயத்தில் இந்த பூலோகத்தில் ஆலயங்களே இருக்காது என்று ஒரு சாபமும் கொடுத்து விடுகிறார். பெரும் கோபத்தில் ஈசனானவர் அந்த அக்னி வடிவத்தில் நிற்கிறார். இதை கண்ட தேவர்கள் அனைவரும் ஈசனிடம் சொல்கிறார்கள், நீங்கள் அக்னி வடிவத்தில் தோன்றிய இந்த இடத்திலேயே நீங்கள் ஆலயம் கொண்டிருந்தால் பூலோக மக்களுக்கெல்லாம் புண்ணியம் கிடைக்குமே என்று சொன்னவுடன் ஈசனும் அதை ஒத்துக்கொண்டு அந்த இடத்தில் அப்படியே சுயம்புவாக இருந்து விடுகிறார். அதுதான் திருவண்ணாமலை என்று சொல்கிறோம். கைலாயத்தில் ஈசன் வீற்றிருக்கிறார், அதனால் அது புண்ணியமாக தெரிகிறது. ஆனால் திருவண்ணாமலையில் ஈசனே மலையாக உருமாறி இங்கு அமர்ந்திருப்பது எத்தனை பெரிய புண்ணியம் என்று பாருங்கள். இப்போது நாம் பேசுவது போல அந்த கோபுரங்களை பற்றிய சில செய்திகளை நாம் தெரிந்து கொள்வோம். இந்த இடத்தில் பார்த்தீர்களானால் ஒன்பது கோபுரங்கள் நான் சொன்னேன். அதற்காகத்தான் பொதுவாக சொல்வார்கள் திருவண்ணாமலையை நவ துவாரகபதி என்று சொல்வார்கள். நவ துவாரகபதி என்று சொல்வார்கள். எதற்காக அப்படி சொல்கிறார்கள் என்று பார்த்தால் ஒன்பது நுழைவாயில்கள் கொண்ட நகரம் என்று அர்த்தம். அந்த கோயிலுக்கு அல்ல அந்த அப்போது இருந்த அந்த ஊருக்கு ஒன்பது நுழைவாயில்கள், அதைத்தான் நவ துவாரகபதி என்று சொல்கிறார்கள். உண்மையிலேயே இந்த ஆலயத்திற்குள் இந்த ஒன்பது மண்டபங்களும் ஒன்பது கோபுரங்களும் அத்தனை சிறப்பு பெற்றவை. இந்த கோபுரங்களில் முதலில் சொன்னது போல நான்கு கோபுரங்கள் ராஜ கோபுரங்களாக இருக்கின்றன. இந்த ராஜ கோபுரங்களில் மிகவும் பிரதானமாக கருதப்படுவது எந்த கோபுரம் என்று பார்த்தால் கிழக்கு கோபுரமாக இருக்கக்கூடிய ராஜகோபுரம். இதைத்தான் ராஜகோபுரம் என்று குறிப்பிடுகிறார்கள். மற்ற எல்லாவற்றுக்கும் ஒரு பெயர் இருக்கிறது. இந்த கோபுரத்தை மட்டும்தான் ராஜகோபுரம் என்று குறிப்பிடுகிறார்கள். இந்த கோபுரம் வந்து ஏறக்குறைய இருநூற்றி பதினேழு அடி கொண்டது. எதற்காக இந்த கோபுரம் இருநூற்றி பதினேழு அடியில் இத்தனை உயரமாக கட்டப்பட்டு இருக்கிறது என்பதை முதலில் பார்க்க வேண்டும்.
இந்த இடத்தில் இந்த கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டவர் மன்னர் கிருஷ்ணதேவராயர். கிருஷ்ணதேவராயருக்கு மிகப்பெரிய ஒரு பேராசை மனதுக்குள் இருந்தது. தஞ்சையை ஆண்ட ராஜராஜ சோழன் தஞ்சை பெரிய கோயிலை கட்டினார். பிரகதீஸ்வரர் ஆலயத்தை கட்டும்போது அங்கு இருக்கக்கூடிய ராஜகோபுரத்தை இருநூற்றி பதினாறு அடி உயரத்தில் கட்டியிருந்தார். கிருஷ்ணதேவராயருக்கு அதை கண்டபோது மனதில் ஒரு ஆசை எழுந்தது. திருவண்ணாமலையில் நம்முடைய ஈசனுக்கு ராஜகோபுரத்தை இதை விடவும் உயரமாக கட்ட வேண்டும் என்று பேராசை கொண்டிருந்தார். இந்த ஆசையில் அவருடைய பணிகளை எல்லாம் அங்கு ஆரம்பித்தார். கோபுரங்கள் கட்ட ஆரம்பிக்கப்பட்டன. ஆனால் கோபுரம் கட்டும் பணி பாதியிலேயே கிருஷ்ணதேவராயர் மரணமடைந்து விட்டார். அதன் பிறகு அந்த கோபுரம் கட்டும் பணி அப்படியே நின்று விட்டது. மக்களெல்லாம் மிகவும் வருத்தப்பட்டார்கள். நாட்டு மக்கள் அனைவரும் யாரிடம் சென்று முறையிடுகிறார்கள் என்றால் தஞ்சையை ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய செவ்வப்ப நாயக்கரிடம் போய் முறையிடுகிறார்கள். ஐயா, கிருஷ்ணதேவராயர் இந்த கோபுரத்தை கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டு உருவாக்கி விட்டார். ஆனால் பாதியிலேயே பணிகள் நின்று விடுகின்றன. நீங்கள் தயவு செய்து அந்த கோபுரத்தை கட்டித்தாருங்கள் என்று கேட்டவுடன் செவ்வப்ப நாயக்கர் அந்த பணியை தன்னுடைய முதலாய பணியாக எடுத்துக்கொண்டு கோபுரத்தை கட்டுகிறார். கிருஷ்ணதேவராயர் எப்படி ஆசைப்பட்டாரோ தஞ்சை பெரிய கோயில் கோபுரத்தை விடவும் அதிகமான உயரமாக வர வேண்டும் என்பதால் தஞ்சை பெரிய கோயில் கோபுரம் இருநூற்றி பதினாறு அடி, அதை விடவும் ஒரு அடி உயரமாக இருநூற்றி பதினேழு அடி உயரத்தில் இந்த கோபுரமானது கட்டப்பட்டது. இந்த கோபுரத்தை வந்து ராயர் கோபுரம் என்றும் குறிப்பிடுகிறார்கள். கிருஷ்ணதேவராயர் இதை ஆசைப்பட்டு கட்டியதால் அவருடைய பெயராக ராயர் கோபுரம் என்றும் சொல்கிறார்கள். அதை ராஜ கோபுரம், கிழக்கு கோபுரம். அடுத்த கோபுரம் பார்த்தீர்களானால் இது வடக்கு கோபுரம். இந்த வடக்கு கோபுரத்தை அம்மணி அம்மாள் கோபுரம் என்று சொல்கிறார்கள். ஒரு பெண்ணின் பெயரால், ஒரு பெண் சித்தரின் பெயரால் இந்த கோபுரம் அழைக்கப்படுகிறது. இந்த கோபுரத்தின் உயரம் பார்த்தீர்களானால் நூற்றி எழுபத்தி ஒரு அடி. அது ஏன் அந்த பெண்ணின் பெயரால் அந்த கோபுரம் விளங்குகிறது என்று பார்த்தால், சென்ன சமுத்திரம் என்று சொல்லக்கூடிய ஒரு சிற்றூர், திருவண்ணாமலை அடுத்த ஒரு சிற்றூரை சேர்ந்த அம்மணி அம்மாள் என்ற பெண்மணி சிறு வயதிலேயே திருவண்ணாமலைக்கு வருகிறார். மலையை பார்த்து, அந்த ஆலயத்தை பார்த்து மிகவும் ஈர்க்கப்பட்டு ஈசன்பால் உள்ள அன்பின் காரணமாக திருமணமே செய்து கொள்ளாமல் திருவண்ணாமலையிலேயே தங்கிவிடுகிறார். அப்போது பார்த்தீர்களால் இதே போல கோபுரத்தின் பணி ஆரம்பிக்கப்பட்டு பாதியிலே நிற்கிறது வடக்கு கோபுர பணி. இதை பார்த்தவுடன் அம்மணியம்மாளுக்கு மனதுக்குள் மிகவும் வருத்தம். ஐயனின் ஆலயத்தில் இப்படி கோபுர பணி பாதியில் நிற்கிறது என்று சொல்லி ஊரில் இருக்கக்கூடிய அத்தனை செல்வந்தர்களெல்லாம் போய் உதவி கேட்கிறார். எல்லா செல்வந்தர்களும் உடனே பணத்தை கொடுத்து விடுவார்களா என்ன? அவர்கள் எல்லாம் முதலில் மறுத்துவிடவே இவருக்கு அம்மணியம்மாளுக்கு ஞானத்தின் மூலமாக, ஈசன் தந்த ஞானத்தின் மூலமாக ஒவ்வொரு செல்வந்தரிடம் எத்தனை பொருள் உள்ளது, எவ்வளவு பணம் உள்ளது என்பதை துல்லியமாக கணித்து சொல்லிவிடுகிறார். உடனே அந்த செல்வந்தர்கள் ஆச்சரியமடைகிறார்கள். இவள் உண்மையிலேயே பெண் சித்தர் தான் என்று சொல்லி தாராளமாக பொருளுதவி செய்கிறார்கள். அந்த கோபுர வேலையும் மளமளவென்று நடைபெறுகிறது. இந்த கோபுர வேலை நடைபெற்று கொண்டு இருக்கும் போது பார்த்தால் திடீரென்று வேலை செய்யக்கூடிய வேலைக்காரர்களுக்கு சம்பளம் கொடுக்க பணம் இருக்காது. அப்போது இந்த அம்மாள் என்ன செய்வாராம், ஒரு வெள்ளை துணியில் கை நிறைய ஈசனின் திருநீரை எடுத்து அந்த துணியில் வைத்து கட்டி கொடுத்து விடுவாராம். இந்த வேலைக்காரர்கள் வீட்டில் போய் அந்த முடிச்சை அவிழ்த்து பார்க்கும்போது அவர்களுக்கு சம்பளத்துக்கு எவ்வளவு பணம் வேண்டுமோ அந்த பணம் அந்த முடிச்சில் இருக்கும், திருநீர் இருக்காது. இப்படி ஒரு அதிசயத்தை இந்த பெண் சித்தரால் செய்ய முடிந்தது. ஆக இந்த கோபுரம் நூற்றி எழுபத்தி ஒரு அடி கோபுரம் கட்டி முடிக்கப்பட்ட போது இந்த கோபுரத்தை அம்மணி அம்மாள் கோபுரம் என்றே சொல்கிறார்கள். இன்று வரைக்கும் அந்த கோபுரத்தின் பெயர் அப்படித்தான் சொல்லப்படுகிறது. இது இரண்டாவது கோபுரம். அடுத்து நாம் காண இருப்பது மூன்றாவது கோபுரம். இந்த கோபுரம் திருமஞ்சன கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இந்த கோபுரமானது தெற்கு திசையில் இருக்கிறது. இது திருமஞ்சன கோபுரம் என்று ஏன் அழைக்கப்படுகிறது என்று பார்த்தால், ஐயனுக்கு திருமஞ்சனம் செய்வதற்கு புனித நீர் எடுத்து வருவார்கள் யானையில். இந்த யானையில் புனித நீரை எடுத்து வருவது எப்போதும் இந்த தெற்கு கோபுரம் வழியாகத்தான் எடுத்து வருவார்கள். அப்படி வரக்கூடிய காரணத்தால் இந்த கோபுரத்திற்கு திருமஞ்சன கோபுரம் என்று பெயர் வந்தது. இந்த கோபுரம் நூற்றி ஐம்பத்தி ஏழு அடி உயரம் உள்ளது. இந்த கோபுரத்தின் வழியாகத்தான் ஆருத்ரா தரிசனம், திருமஞ்சனம், அதாவது ஆணி திருமஞ்சனம், இந்த நாட்களில் எல்லாம் நடராஜர் வீதி உலா செல்வார். அவ்வாறு வீதி உலா செல்லும் போது இந்த வாயில் வழியாகத்தான் வீதி உலா சென்றுவிட்டு முடித்து மீண்டும் இதே வாயில் வழியாகத்தான் ஆலயத்திற்குள் வருவார். ஆகவே இது திருமஞ்சன கோபுரம் என்று அழைக்கப்படுகிறது. இது நான் சொன்ன குறிப்பிட்ட மூன்று கோபுரங்கள். அடுத்து நான்காவது கோபுரம், ராஜ கோபுரங்களில் மூன்று முடிந்தது. நான்காவது கோபுரத்தை பேய் கோபுரம் என்று சொல்கிறார்கள். என்னடா இது, ஒரு ராஜகோபுரத்துக்கு எப்படி பேய் கோபுரம் என்று பெயர் வர முடியும் என்றுதானே நீங்கள் யோசிக்கிறீர்கள். இந்த கோபுரம் மேற்கு திசையில் இருக்கிறது. நூற்றி அறுபது அடி உயரம் கொண்ட கோபுரம் இது. இந்த மேற்கு கோபுரத்தை ஏன் பேய் கோபுரம் என்று சொல்கிறார்கள் என்பதற்கான காரணங்கள் எதுவும் இல்லை. ஆனால் பேய்க்கும் இந்த கோபுரத்துக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இது மேற்கோபுரம் மேற்கோபுரம் என்று சொல்லி பின்னால் பேய்கோபுரம் பேய்கோபுரம் என்று சொல்லப்பட்டு திரியப்பட்டுதான் இந்த பேய் கோபுரம் என்ற பெயருக்கு வந்திருக்கிறது என்று நம்புகிறார்கள். இந்த மேற்கு கோபுரத்தில் மிகப்பெரிய ஒரு புனிதமான ஒரு விஷயம் இருக்கிறது. என்ன என்று பார்த்தால், இந்த ஒரு கோபுரம் மட்டும்தான் மலையை பார்த்தவாறு இருக்கும். மற்ற எல்லா கோபுரங்களும் மலையை பார்த்து இருக்காது. இந்த ஒரு கோபுரம் மட்டும்தான் மலையை பார்த்தவாறு அமைந்திருக்கும். ஆகவே இந்த கோபுரம் மிகவும் சிறப்பு பெறுகிறது. இது நான்கும் ராஜ கோபுரங்கள். அடுத்து வருவது நாம் ஒரு ஐந்து சின்ன கோபுரங்கள் இருக்கின்றன. அவற்றை கட்டை கோபுரங்கள் என்று குறிப்பிடுகிறார்கள். முதலில் இந்த கட்டை கோபுரங்களில் நாம் பார்ப்பது வல்லாள மகாராஜா கோபுரம். இந்த வல்லாள மகாராஜா கோபுரம் என்பது எது எங்கு அமைந்திருக்கிறது என்று பார்த்தால், கிழக்கு ராஜகோபுரம் இருக்கிறது அல்லவா? ராஜகோபுரம் வழியாக நாம் உள்ளே வரும்போது நம் எதிரே தென்படுவதுதான் வல்லாள மகாராஜா கோபுரம். இந்த கோபுரத்தை எதற்காக வல்லாள மகாராஜா கோபுரம் என்று சொல்கிறார்கள் என்றால், இந்த கோபுரத்தை கட்டியவர் வல்லாள மன்னர். அதனால் இந்த கோபுரத்திற்கு வல்லாள மகாராஜா கோபுரம் என்று பெயர் வந்திருக்கிறது. அதிலும் குறிப்பாக பார்த்தீர்களானால் வல்லாள மகாராஜாவுக்கு பிள்ளைகளே இல்லை, குழந்தைகள் இல்லை. இந்த வாரிசு இல்லை என்ற காரணத்தினால் ஈசனிடம் எப்போதும் முறையிட்டு வருந்துவாராம். அதனால் அவர் இறந்த பிறகு அவருடைய இறுதி காரியங்களை ஈசனே மகனாக வந்து நின்று செய்து கொடுத்தார் என்பது ஒரு பெரிய சரித்திரம். இந்த வரலாறுகளை எல்லாம் தெரிந்து கொள்ளும் போது நமக்கு எவ்வளவு ஆச்சரியமாக இருக்கிறது பார்த்தீர்களா? அடுத்து நாம் காண இருப்பது அடுத்த கோபுரம், கிளி கோபுரம் என்று சொல்லக்கூடிய கட்டை கோபுரம். இந்த கிளி கோபுரம் என்று சொல்லக்கூடியது மிகவும் சிறப்பு வாய்ந்த அதே நேரத்தில் பழமை வாய்ந்த கோபுரமாகவும் பார்க்கப்படுகிறது. இருக்கிற அத்தனை கோபுரங்களிலும் இந்த கிளி கோபுரமானது மிகவும் பழமையான கோபுரமாக சொல்லப்படுகிறது. அந்த கோபுரத்தின் மேலே உச்சியில் பார்த்தீர்களானால் ஒரு கிளி என்ற உருவம் அமைந்திருக்கும், சிற்பம் அமைந்திருக்கும். எதற்காக இது கிளி கோபுரம் என்று சொல்லப்படுகிறது என்றால், அருணகிரிநாதர் இங்கு வாழும்போது அருணகிரிநாதர் தன்னுடைய மன்னனுடைய உயிரை காப்பாற்றுவதற்காக தேவலோகத்திற்கு சென்று தேவலோக மலர் ஒன்றை பறித்து வர வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. மனித உருவில் தேவலோகத்திற்கு செல்ல முடியாது. அப்போது அருணகிரிநாதருக்கு கூடு விட்டு கூடு பாயும் வித்தை நன்றாக தெரியும். அவர் என்ன செய்கிறார் என்றால், தன்னுடைய உயிரை எடுத்து ஒரு கிளியின் உடலுக்குள் செலுத்துகிறார். செலுத்திவிட்டு தன்னுடைய இறந்த உடலை இந்த கோபுரத்தின் மேற்பகுதியில் வைத்துவிட்டு அவர் அந்த கிளியின் உடலில் இருந்து பறந்து தேவலோகம் சென்று விடுகிறார். அங்கு போய் தன்னுடைய தேவலோக மலரை பறிக்க வேண்டும் என்பதற்காக செல்கிறார். அப்போது பார்த்தீர்களானால் கீழே இந்த அருணகிரிநாதருக்கு எதிரி சம்பந்தாண்டான் என்பவர் இருக்கிறார். இந்த சம்பந்தாண்டான் என்ன செய்கிறார் என்று பார்த்தால், அருணகிரிநாதர் நமக்கு நேரே இருப்பது எவ்வளவு பெரிய ஆபத்து, இவனை வந்து தீர்த்து கட்ட வேண்டும் என்று முடிவு செய்து அவருடைய இறந்த உடல் கோயில் கோபுரத்தின் மேலே இருப்பதை அறிந்து அந்த உடலை எரித்து எரித்து விடுகிறார். எரித்து விட்டவுடன் தேவலோகத்திலிருந்து திரும்பி வருகிறார் அருணகிரிநாதர் கிளி வடிவில். இங்கு வந்து பார்க்கும்போது தன்னுடைய உடல் எரிக்கப்பட்டு இருக்கிறது. அருணகிரிநாதருக்கு மிகவும் அதிர்ச்சியாக இருக்கிறது. வேறு வழி இல்லாமல் கிளியின் வடிவத்திலேயே அருணகிரிநாதர் வாழ வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படுகிறது. இந்த கோபுரத்தின் மேல் கிளியின் வடிவத்திலேயே அவர் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அந்த கிளியின் வடிவத்தில் தான் அவர் பல பாடல்களையும் இயற்றியுள்ளார். அதில் குறிப்பாக கந்தர் அனுபூதி, சுந்தர அந்தாதி போன்ற பாடல்கள் மிகவும் புண்ணியம் சேர்க்கக்கூடிய பாடல்கள். ஆக அருணகிரிநாதர் இங்கு கிளியின் வடிவில் இருந்த ஒரே காரணத்தினால்தான் இந்த கோபுரத்திற்கு கிளி கோபுரம் என்று பெயர் வந்திருக்கிறது. இந்த கோபுரம் எண்பத்தி ஒரு அடி உயரம் கொண்டதாக அமைந்திருக்கிறது. அடுத்த கோபுரம் தெற்கு கட்டை கோபுரம். கட்டை கோபுரத்தில் மூன்றாவது கோபுரம் தெற்கு கட்டை கோபுரம். இந்த கோபுரம் மிகவும் திருமஞ்சன கோபுரத்திலிருந்து நாம் உள்ளே போகும்போது எதிர்படுவதுதான் இந்த தெற்கு கட்டை கோபுரம். இந்த கோபுரம் அதிகமான அளவு உயரம் இல்லாமல் சாதாரணமாக எழுபது அடி உயரத்தில் தான் இங்கு அமைக்கப்பட்டிருக்கிறது. புராண காலத்தில் உள்ள காட்சிகள் எல்லாம் இந்த கோபுரத்தில் சிற்பங்களாக அமைக்கப்பட்டிருப்பது மிகவும் சிறப்பாக சொல்லப்படுகிறது. அடுத்து வருவது மேற்கு கட்டை கோபுரம். இந்த மேற்கு கட்டை கோபுரமானது ஆஹ் இந்த மனிதர்களை தன்னுடைய, அதாவது கர்வம் என்று சொல்லுவோம் இல்லையா, ஆணவம் கர்வம் இதெல்லாம் மனிதர்களுக்குள் இருந்தால் ஒரு பெரிய உயர்ந்த மனிதர்களிடம் நிற்கும் போது நாம் குட்டையாகத்தான் தெரிவோம் என்பதை உணர்த்தும் விதமாக இந்த மேற்கு கட்டை கோபுரத்தில் சில சிற்பங்கள் எல்லாம் காட்சிகளாக்கி வைத்திருக்கிறார்கள். மிகப்பெரிய மனிதர்களோடு ஆணவமோ திமிரோ மனதில் இல்லாமல் இறைவனை மட்டும் நினைத்து கொண்டு நின்றால் அந்த பெரிய மனிதர்களுக்கு இணையாக நாமும் காணப்படுவோம். ஆனால் எப்போது நமக்குள் ஆணவம் புகுந்து விடுகிறதோ அப்போது நாம் அந்த பெரிய மனிதர்களை விட குட்டையாக சின்னவர்களாக தெரிவார்கள் என்பதற்கு இந்த கோபுரம் ஒரு சாட்சியாக சொல்வா சொல்கிறார்கள். இந்த கோபுரத்திலும் சுவாமிகளுடைய படங்கள், சுவாமிகளுடைய உருவங்கள் எல்லாமே இங்கு சிற்பங்களாக செதுக்கப்பட்டிருக்கிறது. அடுத்து வடக்கு கட்டை கோபுரம். இது அம்மணியம்மாள் கோபுரம் வழியாக உள்ளே செல்லும் போது இந்த வடக்கு கட்டை கோபுரம் தென்படுகிறது. இதுவும் ஏறக்குறைய நாற்பத்தைந்து அடி உயரம் உள்ளது. சாதாரண கோபுரம் தான். இருந்தாலும் இந்த கோபுரத்திலும் பல செய்திகள், காவல் தெய்வங்கள், அஷ்டத்திக்கு காவல் தெய்வங்கள் என்று சொல்வார்கள் இல்லையா, அவர்கள் எல்லாம் இங்கு உருவங்களாக வைத்திருக்கிறார்கள். சிவன் பார்வதியுடைய வடிவம் இங்கு உருவங்களாக வைக்கப்பட்டிருக்கிறது. ஆக கட்டை கோபுரங்களானாலும் சரி, ராஜ கோபுரங்களானாலும் சரி, திருவண்ணாமலை ஆலயத்தில் நீங்கள் செல்லும் போது இந்த கோபுரங்களை எல்லாம் நின்று நிமிர்ந்து அண்ணாந்து பார்த்து அண்ணாமலைக்கு அரோகரா என்று சொல்லி நீங்கள் வணங்கிவிட்டு வருவது மிகவும் சிறப்பு தரும். ஒரு ஆலயத்திற்கு சென்று விட்டு வருவது மட்டுமல்ல சிறப்பு, அந்த ஆலயத்தை பற்றியும் அந்த ஆலயத்தின் சிறப்புகளை பற்றியும் அந்த ஆலய கட்டிடங்களில் அமைந்திருக்கக்கூடிய சில சிறிய சிறிய விஷயங்களை பற்றியும் அறிந்து கொண்டு வந்தால் நம்ம நாம் கும்பிட்ட புண்ணியம் நமக்கு சேரும். இந்த ஆலயங்களை பற்றி அறிந்து கொண்டு மற்றவருக்கு சொல்லக்கூடிய ஒரு புண்ணியம் நமக்கு சேரும். ஆக திருவண்ணாமலைக்கு செல்லும் போது இறைவனை தரிசித்து விட்டு இத்தனை கோபுரங்களையும் அதன் அழகுகளையும் தரிசித்து விட்டு வாருங்கள். திருக்கார்த்திகை திருநாள் அன்று இரண்டாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு அடி உயரமுள்ள அந்த மலையின் மீது திருக்கார்த்திகை தீபத்தை, மகா தீபத்தை ஏற்றுகிறார்கள். இந்த மகா தீபமானது பதினோரு நாட்கள் எரிகின்றது. பதினோரு நாட்கள் எரிந்து முடிந்த பிறகு அந்த கிடைக்கக்கூடிய அந்த கருப்பு மையானது ஆருத்ரா தரிசனத்தன்று பக்தர்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. நீங்கள் இம்முறை நீங்கள் திருக்கார்த்திகைக்கு மகாதீபம் காண நீங்கள் திருவண்ணாமலைக்கு சென்று வந்தால் மீண்டும் ஆருத்ரா தரிசனத்துக்கு சென்று அந்த கருப்பு மையை பிரசாதமாக வாங்கி வந்தால் உங்களை எந்த கஷ்டங்களும் பிரச்சனைகளும் அண்டாமல் ஈசனானவன் காத்துக்கொள்வான் என்ற செய்தியோடு உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.